உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். வரலாற்று சிறப்புக்குரிய இந்த கீழடி ஊராட்சிக்கு நான் வந்திருக்கிறேன். மகாத்மா காந்தியடிகள் அடிக்கடி சொல்லுவாங்க, கிராமந்தான் கோவில்னு. அது மாதிரி கோவிலுக்கு நான் வந்திருக்கிறேன், பக்தனாக வந்திருக்கிறேன். இது பக்தர்கள் கோவிலாக மட்டும் இல்லை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய கீழடி ஊராட்சி இது. எனவே உங்களை எல்லாம் தேடி வந்திருக்கிறேன், உங்களை நாடி வந்திருக்கிறேன். நீங்க எல்லாம் இங்க உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு பூரிப்போட வந்திருக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, திமுக கழகத்தின் மீது நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆக அப்படிப்பட்ட நம்பிக்கையோட வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் திமுக கழகத்தின் சார்பில் மகிழ்ச்சியோட வருக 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 வருகன்னு உங்களை அத்தனை பேரையும் நான் வரவேற்கிறேன். இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இந்த திருபுவனம் மேற்கு ஒன்றியம் கீழடி ஊராட்சி, குறிப்பா சொல்லணும்னா இந்த மானாமதுரையினுடைய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய இந்த கீழடி ஊராட்சியில இந்த கிராம சபை கூட்டத்தை, இந்த ஊராட்சி சபை கூட்டத்தை இப்போ நாம் நடத்த போறோம். தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கிராமங்கள் இது மாதிரி ஊராட்சிகள் இருக்கு. ஆக அப்படி இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ஊராட்சிகள்ல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து அந்த பணியை கடந்த ஜனவரி மாசம் மூணாம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை வர்ற பதினேழாம் தேதிக்குள்ள முடிச்சிடணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம்.
ஆகவே இதுவரையில எந்த கட்சியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் மக்களை சந்திச்ச வரலாறு திமுகவை தவிர எந்த கட்சிக்கும் வர வாய்ப்பே கிடையாது. ஆக இப்படி பல பணிகளை நாங்கள் திட்டமிட்டு நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் சிறப்பான வகையில ஆதரவினை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் கீழடி என்பது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட கீழடி ஊராட்சிக்கு வந்ததில் நான் உள்ளபடியே பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், பூரிப்படைகிறேன். ஆக ஒரு புலங்காகித உணர்வோடு உங்கள் முன்னால நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். இந்த மண்ணில நிற்கிறது என்பதை, இந்த மண்ணில் நடக்கிறது என்பதை ஒரு பெருமையாக நான் கருதுறேன். நான் நிற்கிறது நடக்கிறது சொல்றேன், நீங்க இந்த ஊர்லயே இருக்கிறீங்க, அந்த அந்த பெருமையை விட எல்லாம் உங்களுக்கு தான் மிகப்பெரிய பெருமை. கல் தோண்டி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லுவோம். அது ஒரு வீரமொழியாக, அடுக்கு மொழியாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வாசகமாக அமைந்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட வரலாற்றுக்குரிய இந்த ஊர்தான் கீழடி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடு எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட வரலாற்றை பெற்றிருந்தது என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் அதற்கு உதாரணமாக இரண்டு தடயங்கள் உண்டு. ஒரு தடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதிச்சநல்லூர் பகுதியில் தமிழின வாழ்ந்த தமிழின வாழ்ந்திருக்கக்கூடிய தடயம் அங்கு இருக்கிறது. ஆக அந்த தடயத்தை பொறுத்த வரைக்கும், ஆதிச்சநல்லூரில் இருக்கக்கூடிய தடயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இடுகாடு இருந்த இடம். அடுத்து ரெண்டாவது எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த கீழடி தான். ஆக அப்படிப்பட்ட இந்த கீழடி பகுதியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஊர்ல இன்னைக்கு இந்த கிராம சபை கூட்டம். ஆக இந்த கீழடி அகவாழ்வு ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் செய்யணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதற்காக ஒரு ஆய்வு பணியை மத்திய அரசு தொடங்கியது. அப்படி தொடங்கிய அந்த ஆய்வு பணிக்கு அமர்நாத் என்கிற அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற அதிகாரி அதற்காக நியமிக்கப்பட்டார். இந்த பணியை சிறப்பாக அவர் செய்து கொண்டிருந்தார்.
நான் அவரை பலமுறை சென்னையில சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியில கூட அவர் கலந்து கொண்டு அந்த விழாவிலே பங்கேற்ற நேரத்தில் அவர் இதை பற்றியெல்லாம் என்னிடத்தில் பெருமையோடு எடுத்து சொன்னார்கள். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மோடி அந்த அதிகாரியை இங்கிருந்து மாத்திட்டாரு. வேறொரு அதிகாரியை கொண்டு வந்து நியமிச்சாங்க. வேறொரு அதிகாரியை கொண்டு வந்து நியமிச்ச காரணத்தினால அந்த ஆராய்ச்சி பணி அப்படியே தடைபட்டு போச்சு. ஆக அதை ஒழுங்காக செஞ்சுட்டா, அந்த ஆராய்ச்சியை ஒழுங்காக செஞ்சு அதை வெளிப்படுத்திட்டா தமிழனுக்கு பெருமை வந்துடும், தமிழ்நாட்டுக்கு பெருமை வந்துடும், தமிழர்களுக்கு சிறப்பு வந்துடும்னு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ஒரு வார வஞ்சனையோடு அதற்காக ஒரு திட்டத்தை போட்டு அந்த அதிகாரியை மாத்தினதார். எனவே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரலாற்றை மறைக்கிற முயற்சியில தான் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த ஆய்வையே அந்த ஆய்வு பணியை தடுத்தார்கள். அதுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், தன்னார்வம் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் கட்சியை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், ஆக நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து போராடணும், மீண்டும் முறையாக ஆராய்ச்சி நடத்தப்பட வேண்டும் என்று. ஆக இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு நாளா செய்தி மீண்டும் அறிவிப்பு வந்திருக்கு மத்திய அரசின் மூலமாக. ஏன்னா இப்ப எதுக்குன்னா தேர்தல் வரப்போகுது. ஆக ஊரை ஏமாத்துறதுக்காக ஒரு நாடகம். அண்மையிலே கூட ஒரு நாலு நாலு ஐந்து நாட்களுக்கு முன்பு மோடி அவர்கள் மதுரைக்கு வந்தார். எதுக்குன்னு கேட்டா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டு விழா. நான் கேட்கிறேன், ஆட்சிக்கு வந்து நாலே முக்கால் வருஷம் ஆச்சு. ஆக நாலே முக்கால் வருஷமா எய்ம்ஸ்னு அறிவிச்சாங்களே தவிர அதை முடிச்சிட்டு கூட அவசியம் இல்லை. டெல்லியிலேருந்து நடந்து வந்தா கூட அஞ்சு வருஷம் ஆகியிருக்காது. ஆனா மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவுக்கே நாலே முக்கால் வருஷத்துக்கு கழிச்சும் அந்த அடிக்கல் போயிருக்காருன்னா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காரே தவிர அதற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா? இப்ப இடைக்கால பட்ஜெட் அறிவிச்சாங்க மத்திய அரசு டெல்லியில் நாடாளுமன்றத்தில், இவ்வளவு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கோம்னு சொன்னாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நூறு நகரங்களை தேர்ந்தெடுத்து ஸ்மார்ட் சிட்டி அமைக்க போறோம்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் மோடி. அதுல தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதினோரு இடங்கள்ல ஸ்மார்ட் சிட்டி உருவாக்க போறோம். பதினோரு சிட்டிகளை மாநகராட்சிகளை தேர்ந்தெடுத்து ஸ்மார்ட் சிட்டி உருவாக்க போறோம்னு அறிவிச்சார். ஒரு சிட்டி கூட இது வரைக்கும் ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றப்படலை. மோடியை பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய சாதனைன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த ஊருக்கு போறாரோ அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி கலர் கலரா கோட்டு, இதை விட வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா கலர் கலரா தொப்பி போட்டுப்பாரு. ஏன்னா மக்களுக்கு தலையில குல்லா போடுறதுக்கு, அல்வா கொடுக்கறதுக்கு.
ஏமாத்துறதுக்கு, ஒரு நாடகத்தை நடத்துறதுக்கு இப்படித்தான் சாதனைகளை செஞ்சிட்டு இருக்காரே தவிர எதுவும் செய்யல. அவர் அண்மையில நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்தார், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவுக்காக. அவர் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் பேசுறப்போ பிரதமர் மோடி வர்றாரு. ஆனா வர்ற மோடியை பார்த்து நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும். தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகள்லாம் சொன்னாரு அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் செஞ்சிரு. இந்தியாவை விட்டுருங்க, தமிழ்நாட்டுக்கு கன்னியாகுமரி போனா அதை வந்து ஒரு சுற்றுலா ஸ்தலமாக மாற்றுவேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்தாரு. அதே மாதிரி ஈரோட்டுக்கு வந்து அங்க வந்து காய்கனிகளை எல்லாம் நான் பல வகைகளில் மாற்றி எளிய வகையில மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில செய்வேன்னாரு. ராமநாதபுரத்துக்கு போய் மீனவர்கள் பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதிமொழியெல்லாம் கொடுத்துட்டு போனாரு. அதே மாதிரி எத்தனையோ உறுதிமொழியில கொடுத்தாரோ அதெல்லாம் என்னென்ன செஞ்சிருக்காரு. சேலத்துக்கு வந்தா நான் இரும்பாலைய நவீனமயமாக்குவேன்னு சொன்னாரு. திருப்பூருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சாயப்பற்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஆக இதெல்லாம் செஞ்சிருக்காரா? ஆக வர்ற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்போ இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். எதுக்கும் இது வரைக்கும் பதில் இல்லை. சட்டி இருந்தால் தானே அகப்பையில வரும், செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். ஆக எதுவும் செய்ய முடியாத செய்யாத ஒரு பிரதமர் தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தப்போ அஞ்சு முறை கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். கலைஞர் அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனையோ திட்டங்கள், குறிப்பா விவசாய பெருங்குடி மக்களுக்கு இலவச மின்சாரத்தை தந்த திமுக ஆட்சி தான். அதே மாதிரி விவசாயிகளுடைய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன், ஒரு கோடியோ ரெண்டு கோடி அல்ல, நூறு கோடி அறுநூறு கோடி அல்ல, ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன், அதை தள்ளுபடி செய்த ஆட்சி தான் கலைஞர் தலைமையில் இருந்த திமுக ஆட்சி. நெசவாளர்களுக்கும் இலவச மின்சாரம் தந்த ஆட்சி தான் கலைஞர் ஆட்சி. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறோம். கிராமங்கள்ல அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். இன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இப்ப கிராம சபை கூட்டத்தை நடத்துறதை பார்த்து பொறாமையோட அதை எரிச்சல் தாங்க முடியாம இன்னைக்குதான் ஸ்டாலினுக்கு கிராமம் தெரியுதான்னு கேட்டாரு. நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவன், நான் போகாத கிராமமே தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பே கிடையாது.
இன்னைக்கும் கிராமத்துல போய் என்ன, நான் தனியா வரேன் கிராமத்துல, சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் நான் பார்த்தோட இவர் தான் கலைஞருடைய மகன், இவர் தான் ஸ்டாலின், அத்தனை பேரும் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. காரணம், அந்த அளவுக்கு கிராமத்தோடு ஒன்றி இருக்கக்கூடியவன். இதே எடப்பாடி வரட்டும், ஒரு ஏர்போர்ட்ல இறங்கி தனியா வர சொல்லுங்க, யாராவது இவர் தான் எடப்பாடி, இவர் தான் முதலமைச்சர் யாராவது சொல்லிட முடியுமா? ஆக அப்படிப்பட்டவர் அவர். ஏதோ சொல்லலாம், கிராமத்திலே நான் இருக்கிறேன், கிராமத்து குடிமகன், நான் விவசாயியுடைய மகன் சொல்லலாம். நல்ல விவசாயி தான். எதுல விவசாயம் கேட்டேன்னா கரப்ஷன் வாங்குறதுல விவசாயம் பண்றாரு, நல்லா கமிஷன் வாங்குறதுல நல்ல விவசாயத்தை பார்க்கிறாரு. ஆனா மக்களை பத்தி அவர் கிஞ்சிட்டும் கவலைப்படுறதில்லை. ஆக நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் கலைஞர் அவர்கள் கிராமங்கள்ல அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். அதே மாதிரி விவசாயிகளுடைய நலன் கருதி உழவர் சந்தைகள், ஆக அந்த திட்டம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்தது உங்களுக்கு தெரியும். சிமெண்ட் சாலைகள் போடப்பட்டுச்சு, மினி பஸ்கள் விடப்பட்டுச்சு, மகளிர் சுய உதவி குழு ஏற்படுத்தணும், மாற்றுத்திறனாளிக்கு மறுவாழ்வு, திருநங்கைகளுக்கு மறுவாழ்வு வாரியம் அமைச்சு கொடுத்தோம். இப்படி பல பணிகளை செஞ்சோம். நான் கேட்கிற ஒரே கேள்வி, பிஜேபி ஆட்சி, இங்க மாநில எடப்பாடி ஆட்சி, ஆக இந்த ரெண்டு ஆட்சிகள் இப்போ அண்மையில் கஜா புயல் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும், டெல்டா பகுதியில் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு. ஆக அதை பார்வையிடுவதற்கு பிரதமர் வந்தாரா? எடப்பாடி வந்தார். எப்படி வந்தார்னா ஹெலிகாப்டர்ல வந்தார். ஒரு காலத்துல எடப்பாடி வந்து ஹெலிகாப்டர் பார்த்து கீழே இருந்து கும்பிட்டவர், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆக கீழே இருந்து ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்டவர், அவரே ஹெலிகாப்டர்ல வந்தார். வந்து கிளைமேட் சரியில்லைன்னு அதோட போனவர். ஆக அதே மாதிரி தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டால பிரச்சனை வந்துச்சு. காக்கை குருவிகளை சுடுவது போல சுட்டாங்க, பதிமூணு பேர் செத்து போனாங்க. ஆக அதுக்கு ஒரு ஆறுதல் பிரதமர் இடத்துல இருந்து செய்தி வந்துச்சா? வரல. ஆக அவர் இந்தியாவினுடைய பிரதமர் இல்ல, வெளிநாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிற பிரதமர். ஆக அப்படிப்பட்ட நிலையில அங்க ஒரு பிரதமர். ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் நான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். விரைவில் நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் வரப்போகுது. அப்படி வரப்போகிற தேர்தலையும் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி இந்த மானாமதுரையும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருபத்தோரு தொகுதியில சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தலும் வரும்ங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. அதையும் நீங்க நல்ல வகையில பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உறுதி எடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நீங்க பயன்படுத்திக்கணும்.
எங்க கிராமத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஐயா வந்தாரு, கலைஞர் ஐயா வந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்கள் அன்பு நாயகன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வருங்கால முதல்வர், நிரந்தர முதல்வராக வரப்போகும் ஐயா அவர்களை மேற்கொண்டு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஊர்ல அருங்காட்சியகம் இருக்கிறது ஐயாவுக்கு தெரியும். அதுக்கு வந்து அருங்காட்சியகம் அமைத்து கொடுத்து இந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களும் பயன்படுற மாதிரி நீங்க செஞ்சு கொடுக்கணும்.
அகழ்வாராய்ச்சியில உள்ள பொருளை இங்கேயே வச்சு எக்ஸிபிஷன் மாதிரி நடத்தணும் சார் நீங்க.
அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வரலாற்று சிறப்புமிக்க இடம் கீழடி அப்படின்னு சொல்லியிருக்கு. இடத்துக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலை அமைச்சிருக்காங்க. ஆனா அதுல வந்து பாதுகாப்பு கிடையாது. இப்ப அமைச்சிருக்கிறதால மூணு மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ரெண்டு உயிரிழப்பு நடந்திருக்கு. அதோட பல பேர் பலத்த காயத்தோட இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல உங்களோட ஆட்சி அமையும் போது உங்களோட ஆட்சியில அவங்களுக்கு ஒரு மேம்பாலம் அந்த இந்த பகுதியில கட்டி தரணும். தற்சமயத்துக்கு ஒரு முதலுதவியா அந்த இடத்துல மேம்பாலமும் தேசிய நெடுஞ்சாலையும் கீழடி ரோடும் சேர்ந்து இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரே சமதளத்துல இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அது கொஞ்சம் ஆபத்துகளை குறைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
கண்டிப்பான முறையில் கீழடியில சுகாதாரம் இல்லை. கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போனா அவங்க சொல்றாங்க மழை நேரத்துல காய்ச்சலா இருக்கு அப்படின்னா முதல்ல உங்க ஊருக்கு சுத்தம் பண்ணுங்கம்மா, அதை கிளீன் பண்ண சரியில்லை அப்படின்றாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட எல்லா இடத்துலயும் டாய்லெட் இல்லாதனால எல்லாருமே வெளியே போய் போய் அதே சுகாதாரம்லாம் பண்றாங்க.
மூன்றெழுத்து சொந்தக்காரன் மைந்தன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு காலை வணக்கம். கீழடி மக்களின் சார்பாக. எங்கள் மக்கள் குறை அதிகமாக இருக்குது சார். நல்ல தண்ணீர் இல்லை. வைகை ஆற்று பக்கத்தில் ஓடியுமே எங்களுக்கு குடிக்கிறதுக்கான தண்ணீர் இன்னும் எங்கள் ஊருக்கு வந்து அடையலை. கொஞ்சம் உப்பான தண்ணியை தான் நாங்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். உப்பான தண்ணியை தான் சார் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மானுடவில் அறிக்கை மத்திய அரசுக்கு அனுப்ப கோரி சட்டமன்ற பொதுக்கூட்டத்திற்கு கோரிக்கை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
எங்க ஊர்ல கரண்டே இல்ல, தெரு லைட்டு சரியாவே எரியுதில்ல. மழை பெஞ்சா பால்வாடியில லீவு, டெய்லி லீவு தான். தண்ணி ஃபுல்லா நெம்பி இருக்குது. ஸ்கூல் பிள்ளைய பால்வாடி சரியாவே போகுது இல்லை. அதனால பால்வாடி மழை பெஞ்சா அனுப்புறது இல்லை. எங்களுக்கு நல்லா பால்வாடியை சரி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டுகிறேன்.
எங்களுக்கு வந்து முக்கியமா பஸ் வசதி வேணும். ஊரை வந்து நீங்களே பாருங்க எவ்வளவு இதா இருக்குன்னு பாருங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் சாக்கடை ரோட்ல போகுது. அது போறதுக்கு ஒரு வழி இல்ல, ஒரு கால்வா கட்டி விடல. நீங்க பார்த்து அதுக்குரிய முக்கியத்துவத்தை நீங்க கொடுங்க.
பசுமை வீடு குளுமை வீடுன்னு யாரு கொடுக்குறீங்க? எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கு தான். ஆனா அது எல்லாரும் கட்டுறாங்க, எங்களை தவிர கட்டினவங்களே தான் கட்டுறாங்க. எங்களுக்கு அந்த இது இல்ல. எங்க கிராமத்துக்கு ஒரு நல்லதா செஞ்சு கொடுங்க. நாங்க உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டென்த்தில் நான் நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கினேன் சார். டுவெல்த்லேயும் நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கினேன் சார். காலேஜில் அங்கே போய் எல்லாரும் கிராமத்துல இருந்து இவ என்ன படிக்க போறான்னு சொன்ன இடத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி இப்போ இங்கே வந்து நிற்கிறேன் சார். ஆனாலும் வந்து எனக்கு வந்து ஒரு வேலை இல்லை. என்னோட காரணம்னா இங்கே இருக்க ஆட்சி சரியில்லை, அதுக்கு என்ன இருக்கிறவங்க சரியில்லை. எல்லாமே கேட்டால் எங்கே பார்த்தாலும் டொனேஷன் டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் என்ன இருக்குமா சார்? எங்கள் அப்பா விவசாயி, எங்கள் அம்மா விவசாயி, ஆடு மாடு விவசாயி எல்லாத்தையும் பண்ணி எங்களை படிக்க வச்சாங்க சார். ஆனால் இன்னுமே நான் வேலை இல்லாம தான் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பச்சாரத்தில் இருக்கிற விவசாயிகள் எல்லாமே வந்து அதாவது மணலூருக்குன்னு ஒரு கம்மாய் இருக்கு, கொந்தைக்குன்னு ஒரு கம்மாய் இருக்கு, ஆனா பசியாரத்துக்குன்னு ஒரு கம்மாய் இல்லவே இல்லை சார். நாங்க எங்க சார் போவோம் தண்ணிக்கு? அந்த தண்ணியை வச்சுதான் விவசாயம் பண்றோம். அந்த விவசாயத்துல இருந்த வைக்கோல தான் வந்து மாட்டுக்கு தீவனமா போடுறோம். நாங்க எங்க சார் போவோம்? அதனால பசியாரத்துக்குன்னு ஒரு தனி கண்மாயை அமைச்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் ராஜலட்சுமி. நான் காஞ்சிரங்குளம் கிராமத்துல இருந்து வரேன் சார். எங்க ஊர்ல மருத்துவமனை வசதி கூட இல்லை சார். ஊசி போடணும்னா கொந்தையா கீழடி இப்படிதான் பஸ் ஏறி வரணும். இதுக்கு வர்றதுக்கு பஸ் வசதி கூட எங்களுக்கு இல்லை. யூனியன் ஆஃபீஸ், தாலுகா ஆஃபீஸ் எல்லாமே திருப்புவனத்துல தான் இருக்கு. ஆனா நாங்க பஸ் வசதி அங்க எங்களுக்கு இல்லை. பஸ் வசதி வேணும் சார். மருத்துவமனை வசதி இல்லை சார். மின்சார வசதி எதுவுமே எங்க ஊர்ல இல்லை சார். எங்க ஊருக்கு வந்து பாருங்க சார், ரோடு நிறைய சாக்கடை தான் சார் ஓடுது.
சிலிக்கேட் கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியால வந்து எங்க ஊர் மக்களுக்கு எல்லாம் நிறைய கிட்னி ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு, கர்ப்பப்பை ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. சிலிக்கேட் கம்பெனினால எங்க ஊர் நல்ல தண்ணி பூரா கெட்ட தண்ணியா மாறிடுச்சு. அதை கொஞ்சம் சரி பண்ணிச்சு, அது என்ன ஏதுன்னு பாருங்க சார்.
முதல் கல்வி கடன், ஏழை பெண்களுக்காக கல்வி கடன் கொடுத்துருக்கீங்க சார். அதை வந்து இப்போ கொடுத்த அமௌண்ட்ல இருந்து இப்போ போய் கேட்டோம்னா வட்டி ஜாஸ்தி சொல்லி சொல்றாங்க. அதனால எங்களால கட்ட முடியல. அதை தள்ளுபடி செய்யணும் சார். கீழடி பஞ்சாயத்துல வந்து சார் எல்லாரும் எந்திரிக்க முன்னாடி பஸ் வருது, எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் ஒரு பஸ் வருது. அதனால இந்த சாயந்தரம் பிள்ளை ஸ்கூல் பிள்ளைய வர்ற மாதிரி அஞ்சரைக்கு ஒரு பஸ் ஊடால மாதிரி அந்த மாதிரி பஸ் விட்டா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார்.
இங்க எங்க ஊர்ல ஒரு சோப்பு கம்பெனின்னு இருக்கு, அதனால ரொம்ப பாதிக்கப்படுது. நைட்டு பத்து மணிக்கு மேல அந்த இதை திறந்து விடுறாங்க. மக்கள் எல்லாம் வந்து சின்ன குழந்தைகள்லாம் ரொம்ப மூச்சு தாங்குது. அதை முத எடுக்கிறதுக்கு பாருங்க. மக்கள் இறந்தாக்க அஞ்சாறு விறகை கொடுத்து சரி பண்ணிடுறாங்க, போறவங்களுக்கு பத்தஞ்சு கொடுத்து சரி பண்ணிடுறாங்க. எங்களை மாதிரி பெண்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறோம். அதை நீங்க வந்து கண்டிச்சு எடுத்துருங்க, முக்கியமா எடுத்துருங்க. சோப்பு கம்பெனி தேவையில்லை. ஓ வழிப்பறி ரொம்ப நடக்குது. பொம்பளை உள்ள ஒரு பித்தாள் செயின் போட்டா கூட அது தங்க செயின் வந்து அக்கா வராங்க, ரொம்ப அதுக்கு போறாங்க. இனி மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதுக்கு வந்து நீங்க ஒரு தடை போடுங்க, போலீஸ் பாதுகாப்பு போடுங்க.
தயவு செஞ்சு இந்த பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு வந்து இது பாத்ரூம் கக்கூஸ் கட்டி கொடுங்க. ரெண்டாவது மூணாவது வந்து ஊர்ல தண்ணி வசதி எதுவுமே இல்லை. ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு வைகை ஆறு. அதுல இருந்து இவ்வளவு தொலைக்கு இருக்கலாம் எடுத்துட்டு வரலாம்ல. வெறும் உப்பு தண்ணியை குடிச்சு குடிச்சு எங்க வயசுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கெல்லாம் சுகர் வருது, உப்பு சத்து வருது. பிள்ளைகள்லாம் ஒண்ணுமே ஆரோக்கியமா எதுக்குமே இல்லை.
ஸ்கூல்ல பிள்ளைய வந்து கழிப்பறை கட்டியிருக்காங்க சார். ரெஸ்ட் ரூம் இருந்து எனக்கு அதை திறந்து விடாம இருக்காங்க. பிள்ளைய ஊரா கேர்ள்ஸும் பாய்ஸும் வீடு வீடா திரியுதுங்க. பாத்ரூம் எங்கன்னு இருக்குது, ரொம்ப கேவலமா தெரியுது பிள்ளைய. அதை ஒன்றை மட்டும் நீங்க வசதி செஞ்சு விடுங்க சார். எங்களுக்குண்டு எதுவும் வேணாம் சார்.
மதுவா நிப்பாட்டணும் சார். எங்கனால பிழைக்க முடியல சார். வீட்டுக்காரெல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டேன்னா அடி வாங்குறேன் சார். நேத்து பூரா அடி இங்க சார். எங்க வீட்டுக்காரர் என்னை அடிச்சு விட்டாருங்க சார். வேற எதுவும் எங்களுக்கு வேணாம் சார். முதல்ல மதுவை நிப்பாட்டு சார். வீடு கூட வேணாம், எங்களையும் வாடகை கொடுத்து பொழைச்சுக்கிருவோம். மத மதுவை நிப்பாட்டுங்க.
நேர்மையான அரசியல் வேணும் சார். போய் வீடு இல்லைன்னு கேட்டா முப்பதாயிரம் முன்பணம் கொடுன்னு கேக்குறாங்க. ரேஷன் கடையில அரிசி கேட்டா பத்து கிலோவுக்கு ஏழு கிலோ தான் போடுறாங்க. திருப்பி கேட்க முடியல. இதுக்கு ஏதாவது ஒரு வழி, நேர்மை, அது மட்டும் போதும் எங்களுக்கு.
இந்த ஊர்ல நூறு நாள் வேலை பார்த்தாதே எங்களுக்கு சாப்பாடு. எங்களுக்கு உலகம் பூரா வேலை வைக்கிறாங்க. இந்த ஊர்ல வேலையே கொடுக்குறாங்கல்ல. மூணு மாசத்துக்கு ஒரு நாள் வேலை வருது. அட்டை இல்ல, அட்டை இல்லாதவங்களுக்கு அட்டை கேட்க போனா ஐநூறு ரூபா கேட்கறாங்க. எப்படி நாங்க வேலை பார்த்து சாப்பிடுறாங்க? ஐநூறு ரூபா கொடுத்து எப்படி அட்டை வாங்க முடியும்?
சார் பின்னாடி பாருங்க, முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் தமிழகத்தின் அவல நிலைக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க சார். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட பெரிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல இருந்து ரொம்ப நார்மலான பர்சன்ஸ் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப போராடி தான் ஏதாவது ஒண்ணு வாங்க வேண்டியது இருக்கு. எடுத்துக்காட்டா நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் எடுத்துக்குவோம் சார். ரொம்ப போராடின பிறகுதான் நம்மளுக்கு அதுல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. இந்த நிலை எப்ப சார் மாறும் தமிழகத்துக்கு?
நீங்க ஓட்டு போட்டு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மாத்தணும். ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்கு சார்.
ரைட், போட்டுருவீங்களா?
ம்.
ஆக இத்தனை பேர் பேசியிருக்கிறீங்க, முப்பது பேருக்கு மேல. ஆக எல்லாருடைய கருத்துக்கள் தான் அது. சொந்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர், பாக்கி பேர் பூரா பொதுவான பிரச்சனை. பாலம் வாங்கணும், அப்புறம் மின்சார பிரச்சனை, இபி பிரச்சனை, அப்புறம் தேவேந்திர குலத்தை சமுதாய சேர்ந்த சகோதரிகள் இங்க பேசுனீங்க, பட்டியலில் சேர்க்கணுங்கிற ஒரு கோரிக்கை. நேற்றைக்கு கூட அந்த சமுதாயத்தை சார்ந்த சில தலைவர்கள் என்னை வந்து சந்திச்சாங்க. பல பிரச்சனைகளை என்னிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றப்போ, ஏன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, அருந்ததியர் சமுதாயத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது என்பது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி எல்லா சமுதாயத்து மக்களையும் கலைஞர் ஆட்சியில் இருந்தப்போ செஞ்சு கொடுத்தார். ஆக மீண்டும் திமுக ஆட்சி வர்றப்போ நிச்சயமா நீங்க வச்ச கோரிக்கை நிறைவேற்றி தருவதற்கான எல்லா முயற்சிகளிலும் நான் ஈடுபடுவேன் என்ற அந்த உறுதியை முதலில் நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அப்புறம் வேலை வாய்ப்பு பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த பிரச்சனையை பத்தியும் சொல்லியிருக்கிறீங்க. அதுக்காக ஒரு தொழிற்சாலை வந்தா நல்லா இருக்கும். ஆக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்புறம் கழிப்பிட பிரச்சனை, பள்ளி கட்டிடம், பால்வாடி பிரச்சனை, சுகாதார சீர்கேடுகளாக இருக்கக்கூடிய சாக்கடை பிரச்சனை, பஸ் பிரச்சனை, அதே மாதிரி மகளிர் குழுவை பற்றி சொன்னீங்க. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இன்னைக்கு இந்த பகுதி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதற்கு அடுத்து தண்ணி பிரச்சனையை எல்லாரும் பெரும்பாலும் இங்கே சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, அது அவசியம் தேவைங்கிறது சொல்லியிருக்கிறீங்க. அப்புறம் நெடுஞ்சாலையில் கிராஸ் பண்ணும்போது பல விபத்துக்கள் ஏற்படுது. அந்த விபத்துக்களால் பல உயிர்கள் இழந்திருக்கு. அதனால அங்கே பாதுகாப்புக்காக பா பாலம் அமைக்கணும்.
வீட்டு அமைச்சு கொடுக்கணும், அமைக்கணும் என்ற அந்த கோரிக்கைகள் எல்லாம் எடுத்து வச்சிருக்க சொல்லியிருக்கிறீங்க. கல்வி கடனை பத்தியும் குறிப்பிட்டு சொன்னீங்க. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம், திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா, திமுகவின் துணையோடு மத்தியில் ஒரு ஆட்சி அமைஞ்சதுன்னா, மத்தியில் அமையக்கூடிய அந்த ஆட்சியை பயன்படுத்தி நிச்சயமா நம்முடைய கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம்னு இப்ப இல்ல, ஏற்கனவே நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். அதை மீண்டும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையும் சொல்லுவோம். சொல்றது மட்டும் இல்ல, அதை செஞ்சு முடிப்போம் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து பவளவல்லிங்கிற சகோதரி நேர்மையா இருக்கணும், ஆக அது இல்லை, எங்க போனாலும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன். காரணம் அப்படி ஒரு ஆட்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஆட்சியே எப்படி நடக்குதுன்னா கமிஷன்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மெஜாரிட்டி இல்லாத ஆட்சி, இப்போ மெஜாரிட்டி இல்லாத மைனாரிட்டி ஆட்சி. ஆக இந்த மைனாரிட்டி ஆட்சியை தினம் தினம் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மத்தியில அதுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க, அது வேற. எம்எல்ஏ எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னா ஆட்சி இருக்காது. ஏன்னா ஊசலாடிக்கிட்டு இருக்கு, இப்போ ரொம்ப ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஆக அந்த எம்எல்ஏக்களுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மாசம் மாசம், வார வாரம், நாலு நாள் கணக்கு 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 கொடுக்குறாங்க, இது கமிஷன் கொடுக்குறாங்க, கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க எம்எல்ஏக்களே இப்போ கமிஷன் வாங்கக்கூடிய நிலை, அமைச்சர்களும் கரப்ஷன் செய்யக்கூடிய நிலை. ஆக அதனாலதான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அதிகாரிகள் கூட அந்த முறையை பின்பற்ற வேண்டிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனாலதான் இன்றைக்கு அந்த நிலைமை இன்றைக்கு நாட்டிலேயும் ஏற்பட்டிருக்கு. ரேஷன் கடை பிரச்சனையை பத்தி எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இப்படி பல பிரச்சனைகள். ஆக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு வரணும்னா ஆட்சிக்கு வர்றது மட்டும் இல்லை, எம்எல்ஏ ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கெல்லாம் எம்பியை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்லை, உள்ளாட்சி அமைப்புக்கு இந்த ஊருக்குன்னு ஒரு தலைவர் இருக்கணும், ஊருக்குன்னு உள்ளாட்சி அமைப்பில் நிர்வாகிகள் இருக்கணும், பிரதிநிதிகள் இருக்கணும். அது இருந்தால் தான் நடக்கும். இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலை இந்த ஆட்சியில நடத்தல, பல ஆண்டு காலமாக தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. நீதிமன்றத்துக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கு நடத்தணும்னு சொல்லி, ஆனா இந்த ஆட்சி நடத்த முன் வரல. ஆக இதை நடத்தியிருந்தா, உள்ளாட்சி அமைப்புன்னு ஒன்று இருந்திருந்தா, இந்த நீங்க சொன்னதுல ஒரு ஐம்பது சதவீத பணியை ஈஸியா முடிச்சிடலாம். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கணும், திட்டம் போடணும், அதுக்கு பிறகு சாங்ஷன் வாங்கணுங்கிறது நிலையெல்லாம் கிடையாது. ஏன்னா உள்ளாட்சி அமைப்பு இது. ஆக உள்ளாட்சிக்குன்னு ஒரு கவுன்சிலர் கிடையாது, பஞ்சாயத்து போர்டு தலைவர் கிடையாது, பிரசிடென்ட் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த நிலை. அதனால ஒரு உறுதியா சொல்றேன், திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே முதல் வேலையாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தி ஊர் ஊருக்கு தலைவர்களையும் பிரதிநிதிகளையும் தேர்ந்தெடுத்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக நாங்கள் தீர்த்து வைப்போம் என்ற நம்பிக்கையை சொல்றேன்.